ஹே ஹாய், வணக்கம். So good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி டே 33, 33வது நாளுக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து தமிழில் கிட்டத்தட்ட ஒரு 33 நாள் தொடர்ச்சியாக 70 கேள்விகள் பண்ணிட்டோம். ஒரு நல்ல ஒரு சூப்பரான விஷயந்தான். நானுமே உங்ககிட்ட என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரே நாள் உட்காந்து இந்த 32 கேள்வியும் முடிச்சிடலாம், அது பாசிபிள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக அப்படி பண்ணாதீங்க. தினம் தினம் அந்த 70 கேள்விகளை படிக்கக்கூடிய ஒரு ஹேபிட் இருக்குல்ல, அந்த பழக்கத்தை வந்து வளர்த்திக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஹேபிட் டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட வெற்றி இருக்குது. ஸோ தினம் காலையில் வந்து ஒரு 70 கேள்விகளை படிச்சிரும்போது அதுக்கு அடுத்து அந்த நாளில் அடுத்தடுத்து நம்ம என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கவனம் வந்து ஃபோக்கஸ் அங்கே வந்துடும். அப்போ நீங்கள் வந்து டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த டாப்பிக்கை படிச்சுக்கிட்டு அப்படியே அதில் அதுக்குள்ளே வந்து மூழ்கிடுவீங்க. அதை விட்டு வேறு வேலை செய்ய மாட்டீங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரே நாளில் உட்காந்து 32 கேள்வி நான் படிக்கிறேன் அப்படின்னு போட்டு எல்லாம் தம் கட்டிட்டு அப்புறம் வந்து அது ரிவிஷன் பண்ணாமல் அது பண்ணாமல் இது பண்ணாமல் விட்டுட்டு போகிறது அது அந்தளவு சரியாக இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தினம் தினம் காலையில் கரெக்டாக அந்த ஒரு 6 மணினா 6 மணிக்கு ப்ராப்பராக ஒரு 70 கேள்வியை முடிச்சுட்டு அப்புறம் அந்த நாளோட அதிகபட்ச கேள்விகளை படிக்கிற பழக்கத்தை வளர்த்திக்கோங்க. அண்ட் குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் நிறைய போஸ்டிங் எதிர்பார்த்தோம், குறைவாக தான் வந்திருக்கு. 70 போஸ்டிங் தான் வந்திருக்கு. அதனால் மிக மிக குறைவாக தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 3 டிஜிட் வேக்கன்சியாவது வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது. பட் ஓகே, பார்ப்போம். இது 3 டிஜிட் வேக்கன்சி ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், சான்சஸ் are தேர். பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம தமிழ் நோக்கி போவோம். முதல் டாபிக் எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் அறிக. கேள்வி படிச்சிடறேன், பதில் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் பதில் சொல்கிறேன். அது நீங்கள் சொன்ன பதிலும் எதுவும் சரியாக இருக்கா செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி அருகு. ரெண்டாவது கேள்வி என்னதுங்க? பழமை. பழமை. அதுக்கடுத்து வீரன், அப்புறம் இகழ்ந்து, இகழ்ந்து, அடுத்து வந்து இளமை, அப்புறம் இகழ்ச்சி, அதுக்கடுத்து அரியது, அதுக்கடுத்ததில் வந்து அடைப்பு, அப்புறம் அருமை, அதுக்கடுத்ததில் அருள். அவ்வளோதான். ஸோ இப்போ இதற்கான பதில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அருகு. அருகு அப்படின்னா பெருகு. அடுத்தது வந்து பழமை. பழமை அப்படின்னா புதுமை. அதுபோல் அடுத்து வீரன். வீரன்னா கோழை. இகழ்ந்து, நிகழ்ந்து அப்படின்னா புகழ்ந்து. அடுத்து இளமை. இளமை அப்படின்னா முதுமை. இது இகழ்ச்சி. இகழ்ச்சி அப்படின்னா புகழ்ச்சி. அடுத்து அரியது. அரியது அப்படின்னா எளியது. அடுத்து அடைப்பு. அடைப்புனா திறப்பு இல்லையா? அடுத்து வந்து அருமை. அருமை எதிர்ச்சொல் என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள், கெஸ் பண்ணி பாருங்களேன். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு இருக்கேன், இல்லைனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமை அப்படின்னா எளிமை. சரி, ஓகே. நான் அடுத்து அருள். அருள் அப்படின்னா மருள். இன்னொரு முறை படிச்சிட்றேன், ப்ராப்பராக கேளுங்க.
ஸோ எதிர்ச்சொல் இல்லையா? அருகு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பெருகு. அதுபோல் பழமை அப்படின்னா புதுமை. அதுபோல் அடுத்து வந்து வீரன் அப்படின்னா கோழை. இகழ்ந்து அப்படின்னா புகழ்ந்து. இளமை அப்படின்னா முதுமை. அதுபோல் இகழ்ச்சி அப்படிங்கிறது புகழ்ச்சி. அரியது அப்படின்னா எளியது. அதுபோல் அடுத்து அடைப்பு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? திறப்பு. அடுத்து அருமை அப்படின்னா எளிமை. அதுபோல் அருள் அப்படின்னா மருள். ஸோ அடுத்தடுத்த யூனிட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்மளோட இந்த சேனல் நேம் பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அது வந்து உங்களை வந்து மாதத்துக்கு 29 ரூபா பே பண்ண சொல்லி கேட்கும். ஒரே ஒரு மெம்பர்ஷிப் லெவல் தான் நம்ம வச்சுருக்கோம், which is approximately ஒரு நாளைக்கு 1 ரூபாங்கிற கணக்கில் தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து பே பண்ணும்போது ஒரு சில நம்மளோட வீடியோஸ் வந்து மெம்பர் ஒன்லி வீடியோவாக கொடுத்துருக்கோம். ஸோ சில முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் வந்து மெம்பர் ஒன்லி வீடியோவாக பண்ணக்கூடிய பிளான் இருக்குது. அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு நார்மலான ஒரு சப்போர்ட்டை தெரிவிக்கிறதுக்காக கூட நீங்கள் வந்து அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு க்ரௌடு வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்ட்டுனா தொடர்ச்சியாக நாம் இந்த வேலையை செய்கிறதுக்கு அது வந்து ஒரு ஃபினான்ஷியல் பேக்கப்பை உறுதிப்படுத்தும். அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ that நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ₹29 பே பண்ணி மந்த்லி அந்த ஜாயினுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே டன். அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்தல். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்தல் ரெண்டாவது யூனிட்டு இல்லையா? அதில் ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? தொல்காப்பியம், 10 பாட்டு, 8 தொகை, தண்டி அலங்காரம். ஸோ எது பொருந்தலை, ஏன் பொருந்தலைங்கிறதோட சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏன் பொருந்தலை அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ண வேண்டிய தேவை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று சரியாக இல்லை, இந்த கொஸ்டின் எனக்கு புரியல அந்த மாதிரி சொல்லிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது இப்போ இது யூனிட் 2வா, அப்போது யூனிட் 2 அதில் கொஸ்டின் நம்பர் என்ன, இப்போ 321னா 321 அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். புத்தம் பொதுவாக 321ன்னு சொன்னீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்கேயுமே நம்ம என்னென்ன தான் ஆரம்பிச்சிருக்கோம்னா 321 தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இது எந்த கொஸ்டின்னு டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. அதனால அந்த யூனிட் நம்பரு அதோட சேர்த்து 321னா 321 அந்த மாதிரி கமெண்ட் பண்ணி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்டிங்கன்னா சொல்லிடுறேன். நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாவோ இல்லை வந்து ஏதாவது கொஸ்டின் பேப்பரில் திருத்தம்னாவோ நம்மளோட Telegram channel GK Shankar SHANKAR, அதுக்கப்புறம் learning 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 institute, GK Shankar learning institute அப்படிங்கிற Telegram Channel, டெலிகிராமில் இதுதான் ஐடி. ஸோ இந்த டெலிகிராம் சேனலில் அதை வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அதற்கான பதில் ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டுனா அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அதையும் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கவனமாக படிங்க, நிதானமாக, பொறுமையாக, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யானை நடந்து போகிற மாதிரி அப்படியே ஒரு ஒரு அடியாக ஒரு ஒரு அடியாக அப்படி தெளிவாக வச்சு நகரணும். சரி, தொல்காப்பியம் இதில் வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? டாபிக் பேர் மறந்துடாதீங்க இல்லையா? என்ன சொல்கிறோம்? பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்தல். எது பொருந்தலை அதை கண்டுபிடிக்கணும், அதுதான். ஸோ அப்போது தொல்காப்பியம், 10 பாட்டு, 8 தொகை, அப்புறம் தண்டி அலங்காரம். தொல்காப்பியம், 10 பாட்டு, 8 தொகை, அப்புறம் தண்டி அலங்காரம். இதற்கான விடை என்ன?
அதுபோல் அடுத்து சாமரம், நிறைகுடம், கண்ணாடி, துடைப்பம், இதெல்லாம் வந்து இதில் எது பொருந்தலை? சாமரம், நிறைகுடம், கண்ணாடி, துடைப்பம், இதில் எது பொருந்தலை? அடுத்து மேஷம், ரிஷபம், பரணி, மிதுனம் கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? மேஷம், ரிஷபம், பரணி, மிதுனம். சனிப்பெயர்ச்சி ஆனதுலேருந்து ராசிகள் பெயர்கள்லாம் வந்து பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்குது. அதனால் கேள்வி டக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அடுத்து நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, களவழி 40 இல்லையா? நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, அப்புறம் களவழி 40. அடுத்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, சிறுபானாற்றுப்படை. அப்போது திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, சிறுபானாற்றுப்படை, இல்லை எது பொருந்தலைன்னு பார்த்து சொல்லுங்கள். சரி, ஓகே. அடுத்து படை, குடி, துடி, முரசு. படை, குடி, துடி, முரசு, இதில் எது பொருந்தலைங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க இல்லையா? சரி, ஓகே டன். அதுபோல் அடுத்து கனகச் சுற்றம், யானை வீரர், இவுளி மறவர், அப்புறம் தூதுவர். அடுத்த கேள்வி என்னது? அரசர், அமைச்சர், நகரமாந்தர், புரோகிதர். அரசர், அமைச்சர், நகரமாந்தர், புரோகிதர். அதுபோல் அடுத்து கைப்பு, கார்ப்பு, எதிர்ப்பு, துவர்ப்பு. கைப்பு, கார்ப்பு, எதிர்ப்பு, துவர்ப்பு, இதில் எது பொருந்தலை? அடுத்த கேள்வி என்னது? கிளி, விளரி, மயில், தாரம். கிளி, விளரி, மயில், தாரம், இதுலேயும் அப்படிதான் எது பொருந்தலைங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அதற்கான பொருள் என்ன அதையும் சேர்த்து சொல்லணும். இப்போ கிளினா என்னன்னு தெரியும், விளரி அப்படின்னா என்ன, அதோட பொருள் என்ன, மயில்னா என்னன்னு புரியுது. ஆனால் தாரம் அப்படின்னா என்ன, அதோட பொருள் என்ன? இப்போ தாரம் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம நினைக்கிற மாதிரி தாரம் அந்த பெட்டர் ஆஃப் அவங்கள பற்றி குறிக்குதா இல்லை என்ன, அது மாதிரிலாம் வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து படித்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. பதில் பார்க்கலாம். சரி, ஓகே டன். இப்போ வந்து பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்தல். அதில் ஃபஸ்ட்டு கேள்வி தொல்காப்பியம் 10 பாட்டு 8 தொகை தண்டி அலங்காரம். இதில் எது பொருந்தலை அப்படின்ட்டுனா தண்டி அலங்காரம். ஸோ அப்போ ஏன் பொருந்தலை அந்த பாயிண்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ that மற்ற எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. தொல்காப்பியம் 10 பாட்டு 8 தொகை தண்டி அலங்காரம். அதுபோல் அடுத்து சமரம், சமரம் இல்லை சாமரம், நிறைகுடம், கண்ணாடி, துடைப்பம். இதில் எது பொருந்தலை அப்படின்ட்டுனா துடைப்பம். சாமரம், நிறைகுடம், கண்ணாடி, துடைப்பம். அது ரொம்ப ஈஸியாக இருந்தால் கூட ஏன் பொருந்தலைங்கிறத நிச்சயமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் புதுசாக படிக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இது வந்து ஒரு படிப்பினை கிடையாது. Which is படிப்பினைனா நீங்கள் தமிழில் முத முதல்ல படிக்கும்போது இந்த மாதிரி கொஸ்டின் பேங்க்கை படிக்கக்கூடாது. அது ஈவன் நம்மளே வீடியோ பண்ணால் கூட நீங்கள் முத முதல்ல படிக்கும்போது எடுத்து வச்சு கொஸ்டின் பேங்க்கெல்லாம் படிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கதை கேட்டுடணும். ஸ்கூல் புத்தகம் 6 to 10 படிச்சிடணும். அதுக்கப்புறம் முழுமையாக வந்து கதையை கேட்டுடணும். கதை கேட்டுடணும்னா லைக் அந்த யாராவது ஒருத்தர் நடத்தும் போது இல்லை ஏதாவது ஒரு வீடியோவா ஆடியோவா ஏதாவது ஒரு ஃபார்மில் அந்த கதை தமிழ் சார்ந்த ஒரு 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 நடத்துவாங்கல்ல, ஒரு ஸ்பீச் ஒன்று இருக்கும்ல, அதை வந்து கவனிச்சிடணும். அப்புறம் படிக்கணும். ஸ்கூல் புக்கு நீங்கள் நல்லா படிச்சணும். அப்புறம் தான் இந்த மாதிரி கொஸ்டின் பேங்க்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருன்னா முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்ட்டுனா ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் கமெண்ட் பண்ணி வைக்கும்போது ஐயோ அது என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சாங்கன்னா போய் கமெண்ட்டில் பார்க்கும்போது ஓகே இதுதான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக சொல்கிறது தான். அடுத்து மேஷம், ரிஷபம், பரணி, மிதுனம். அதுபோல் இதுக்கு ஆன்சர் சொல்லணுமா?
சரி, ஓகே டன். பரணி புரியுது இல்லையா? நட்சத்திரம், மீதியெல்லாம் ராசி. சரி, ஓகே டன். அதுபோல் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, களவழி 40. இதில் எது பொருந்தலை? களவழி 40, இன்னா 40, இனியவை 40ன்னு இருக்கணும் இல்லையா? சரி, அதுபோல் அடுத்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, சிறுபாணாற்றுப்படை. பதில் என்ன சொல்லிட்டோம்? முல்லைப்பாட்டு ஏன் பொருந்தலை அதை வந்து கமெண்ட் பண்ணணும். முல்லைப்பாட்டு ஏன் பொருந்தலை அப்படின்னு அந்த பதிலை வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. அதுபோல் அடுத்து படை, குடி, துடி, முரசு எது பொருந்தலை? துடி. சரி, பொருந்தலை புரியுது, அதுக்கு என்ன பொருள்? துடி அப்படின்னா என்ன பொருள் அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமானது, கவனமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் கனகச் சுற்றம், யானை வீரர், இவுளி மறவர், தூதுவர். தூதுவர். ஸோ இதில் எது பொருந்தலை? தூதுவர். அப்போ கனகச் சுற்றம், யானை வீரர், இவுளி மறவர், தூதுவர். இதில் எது பொருந்தலை? தூதுவர். ஏன் பொருந்தலை அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க, தூதுவர் அப்படிங்கிறதையும். அதுபோல் அடுத்து அரசர், அமைச்சர், நகரமாந்தர், புரோகிதர். அப்போ எது பொருந்தலை? நகரமாந்தர். நகரமாந்தர். அதுபோல் அடுத்து கைப்பு, கார்ப்பு, எதிர்ப்பு, துவர்ப்பு. இதில் எது பொருந்தலை? எதிர்ப்பு. அப்போ கைப்பு, கார்ப்பு, எதிர்ப்பு, ஐப்பு, கார்ப்பு, துவர்ப்பு இதெல்லாம் ஒரு செட்டு. எதிர்ப்பு மட்டும் வேறு, பொருந்தலை. அதுபோல் கிளி, விளரி, மயில், தாரம். ஸோ அப்போ இதில் எது பொருந்தலைன்னு சொன்னோம்? மயில். ஏன்னா அது ரொம்ப உங்களுக்கு மேபி கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக போயிடக்கூடாதுங்கிறதுனால இந்த ஒன்றுக்கு மட்டும் இது ஆட் பண்ணோம். விடை மயில், ஏனையவை 7 இசைகளில் அடங்குபவை. அது டக்குன்னு வந்து இப்போ கிளி, மயில் அப்படிங்கிறதுல விளரி, தாரம் இதெல்லாம் என்னன்னு புரியாது. இப்போ தாரம்னா டக்குன்னு நம்ம என்ன யோசிப்போம்? பெட்டர் ஆஃப் பற்றி இருக்குமோ அந்த மாதிரி ஏதாவது யோசிப்போம்ல. அப்போ அது பொருந்தாதோ அந்த மாதிரிலாம் நினைக்கும் போது அந்த லாஜிக்கை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த லாஜிக்கை கொண்டு வந்தது. மீதியெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பார்த்த உடனே கண்ணில் படுற மாதிரி இருந்தது. இந்த ஒரு லாஜிக் மட்டும் சரி ஆட் பண்ண வேண்டிய தேவை இருக்க மாதிரி தோணுச்சு, அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கோம். மீதியெல்லாம் 7 இசைகளில் அடங்குபவை, மயில் மட்டும் அதில் வராது. சரி, இப்போ முதல்ல இருந்து முழுமையாக வந்து படிச்சிருவோம், கவனிங்க. ஸோ விதி இல்லை, ஆர்டிக்கிள் பாலிட்டி கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் கடைசியாக, அதனால் அது அப்படி ஞாபகம் வருது. தொல்காப்பியம் 10 பாட்டு 8 தொகை, தண்டி அலங்காரம். பொருந்தாதது எது? தண்டி அலங்காரம். ஸோ அடுத்து சாமரம், நிறைகுடம், கண்ணாடி, துடைப்பம். எது பொருந்தலை? துடைப்பம். அதுபோல் மேஷம், ரிஷபம், பரணி, மிதுனம். எது பொருந்தலை? பரணி. அதுபோல் அடுத்து நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, களவழி 40. எது பொருந்தலை? களவழி 40. அதுபோல் அடுத்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, சிறுபாணாற்றுப்படை. எது பொருந்தலை? முல்லைப்பாட்டு. இதெல்லாம் பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கண்டுபிடிச்சிடலாம். இதுபோல் அடுத்து படை, குடி, துடி, முரசு. எது பொருந்தலை? துடி. அப்போ துடிக்கு என்ன பொருள் அது கேட்டிருந்தோம், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்து கனகச் சுற்றம், யானை வீரர், இவுளி மறவர், தூதுவர். எது பொருந்தலை? தூதுவர். தூதுவர். அதுபோல் அடுத்து அரசர், அமைச்சர், நகரமாந்தர், புரோகிதர். அரசர், அமைச்சர், அப்புறம் என்ன படிக்கிறோம்? நகரமாந்தர், அதுக்கு அடுத்ததில் புரோகிதர் அப்படின்னு படிக்கிறோம். அரசர், அமைச்சர், நகரமாந்தர், அதுக்கப்புறம் புரோகிதர். எது பொருந்தலை அப்படின்ட்டுனா நகரமாந்தர். அதுபோல் கைப்பு, கார்ப்பு, எதிர்ப்பு, துவர்ப்பு. இதில் எது பொருந்தலை அப்படின்ட்டுனா எதிர்ப்பு. அடுத்து கிளி, விளரி, மயில், தாரம். மயில் பொருந்தலை. மீதி எல்லாம் ஏனையவை 7 இசைகளில் அடங்குபவை, ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த 3 4வது யூனிட்டில் பெருசாக எந்த கேள்வியும் மறைச்சி வைக்கல. நான் ஒரு முறை அப்படியே படிக்கிறேன், நல்லா கேட்டுருங்க. அப்புறம் ஒரு 2 முறையாக படிக்கிறேன், காது கொடுத்து நல்லா கேட்டுருங்க. நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம், பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியக்கூடிய இந்த மாதிரியான கேள்விகளை குறைச்சி எடை போடக்கூடாது. நல்லா முழுமையாக உள்வாங்கிக்கோங்க. கேள்வி என்ன, பதில் என்னங்கிறத கவனிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் ஸ்க்ரீனை கவனித்து என்ன மாற்றி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க.
சரி, ஓகே, டன். ஃபஸ்ட்டு கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்னு சொல்லுங்க. ஃபஸ்ட்டு கேள்வி என்னது? துறவு மேற்கொண்டால் மணிமேகலை வாழ்க்கை. அப்போ சரி செய்து எழுதுகிறோம். எப்படி எழுதுகிறோம்? மணிமேகலை துறவு வாழ்க்கை மேற்கொண்டால், மணிமேகலை துறவு வாழ்க்கை மேற்கொண்டால். அடுத்து கற்றோருக்கு சென்ற சிறப்பு இடமெல்லாம். சரி செய்து எப்படி எழுதுகிறோம்? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதுபோல் அடுத்து பொன் செய்யும் மனமே போதும் என்ற மருந்து. இப்போ எப்படி சரியாக எழுதுகிறோம்? போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அதுபோல் அடுத்து கும்பிடலே அன்பினில் அன்பினில் கூடும் அன்றி. எப்படி சரி செய்து எழுதுகிறோம்? கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி, கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி. அதுபோல் அடுத்து உயர்வு தாழ்வு பிறப்பில் தவறு கருதுதல். அப்போ எப்படி வந்து சரி செய்து எழுதுகிறோம்? பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதுதல் தவறு, பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதுதல் தவறு, உயர்வு தாழ்வு பிறப்பில் தவறு கருதுதல். அது அப்படியே பொருளே மாறி போகுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த எழுத்து வார்த்தைகளை மாற்றும் போது, சொற்களை மாற்றும் போது சொல்ல வந்த கருத்தே டோட்டலாக மாறி போகுது பாருங்கள். சரி, ஓகே. அடுத்து கொடைமடம் படுதல் படம் அல்லது பேகன் படான் படைமடம். பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான். பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான். அடுத்து திகழ்ந்தார் கவிஞாயிறு தமிழக அரசின் அரசவை. தமிழக அரசின் அரசவை கவிஞராக திகழ்ந்தார். அதுபோல் அடுத்தது புதுமை மண்ணில் வைத்தாய் மனம் மலர்குள் மலர்க்குள். மண்ணில் புதுமை மலர்க்குள் மனம் வைத்தாய். மண்ணில் புதுமை மலர்க்குள் மனம் வைத்தாய். அடுத்து காலை தெருவில் மழைக்காலங்களில் வைக்காதீர். மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். அதுபோல் நோய்க்கு குமரி கொடு குமரி கண்ட. அப்போ குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இதுக்கு வேணால் பொருள் சொல்லுங்கள். 60வது கேள்விக்கு என்ன மீன் பண்ணுது அப்படின்ட்டு குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக இருக்கும் புத்தகத்தில் படிச்சிருந்தீங்கன்னா பதில் சொல்லிடலாம். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. சரி, இப்போ இந்த சரியான ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக கேளுங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மணிமேகலை துறவு வாழ்க்கை மேற்கொண்டாள். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறோம்? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்து என்ன சொல்கிறோம்? போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்து. அடுத்து கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி. அடுத்து என்ன சொல்கிறோம்? பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதுதல் தவறு. பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதுதல் தவறு. அடுத்து பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான். பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான். அடுத்து திகழ்ந்தார், தமிழக அரசின் அரசவை கவிஞராக திகழ்ந்தார். தமிழக அரசின் அரசவை கவிஞராக திகழ்ந்தார். மண்ணில் புதுமை மலர்க்குள் மனம் வைத்தாய். மண்ணில் புதுமை மலர்க்குள் மனம் வைத்தாய். அடுத்து என்ன சொல்கிறோம்? மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். அதுபோல் அடுத்து குமரிகண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரிகண்ட நோய்க்கு குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கு என்ன பொருள்னு சொல்லி கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். இதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து கலைச்சொற்கள். ஃபஸ்ட்டு மேனஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா கையெழுத்துப்படி. மேனஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா கையெழுத்துப்படி. அடுத்து ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்து ப்ரஷ் அப்படின்னா என்ன, கார்ட்டூன் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் கேவ் பெயிண்டிங் அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். மாடர்ன் ஆர்ட், அதுபோல் அடுத்து சிவிலைசேஷன், அடுத்து ஃபோல்க்ளோர், அடுத்து ஹார்வெஸ்ட், அதுக்கடுத்து இரிகேஷன். ஸோ அப்போது திரும்ப படிக்கலாம். ஃபஸ்ட் என்ன சொல்லியிருந்தோம்? மேனஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்துப்படி. அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அழகியல். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அடுத்து ப்ரஷ், ப்ரஷ் அப்படின்னா தூரிகை. ப்ரஷ் அப்படிங்கிறது தூரிகை. கார்ட்டூன், கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம், கருத்து படம். கேவ் பெயிண்டிங்ஸ் அப்படின்னா குகை ஓவியங்கள். அதுபோல் மாடர்ன் ஆர்ட் அப்படின்னா நவீன ஓவியம். சிவிலைசேஷன் அப்படின்னா நாகரீகம். அதுபோல் ஃபோல்க்ளோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல், நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் அப்படின்னா அறுவடை. இரிகேஷன் அப்படின்னா நீர்ப்பாசனம். இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக கேளுங்க. மேனஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா கையெழுத்துப்படி. அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அதுபோல் அடுத்து ப்ரஷ் அப்படின்னா தூரிகை. கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம். அதுபோல் கேவ் பெயிண்டிங்ஸ் அப்படின்னா குகை ஓவியங்கள். மாடர்ன் ஆர்ட் அப்படின்னா நவீன ஓவியம். சிவிலைசேஷன் அப்படின்னா நாகரீகம். ஃபோல்க்ளோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் அப்படின்னா அறுவடை. அதுபோல் அடுத்து இரிகேஷன் அப்படின்னா நீர் பாசனம். சரி, அடுத்தது அஞ்சாவது யூனிட்டு மரபு தொடரின் பொருளை அறிதல். மரபு தொடரின் பொருளை அறிதல் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ அதுவும் அப்படியே தான், ஒரு முறை வாசிச்சிடுறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முறை நல்லா கேட்டுட்டு கடந்து போயிடலாம். இது எப்பவும் சொல்கிறது போல தான், பார்க்க ஈஸியாக தெரியலாம், சிம்பிளான கொஸ்டினாக இருக்கலாம். ஆனால் தெளிவாக கவனிக்க வேண்டிய, படிக்க வேண்டிய தேவை இருக்குது. இது அவ்வளோ சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடாது, கவனம். காலை சுற்றுதல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பற்றி தொடர்தல் அல்லது தொடர்ந்து பற்றுதல். பற்றி தொடர்தல் அல்லது தொடர்ந்து பற்றுதல். அதுபோல் காலாறுதல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஓய்ந்திருத்தல். காலாறுதல் அப்படின்னா ஓய்ந்திருத்தல். அதுபோல் கால் ஊன்றுதல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நிலை பெறுதல். கால் ஊன்றுதல் அப்படின்னா நிலை பெறுதல். காலை சுற்றுதல் அப்படின்னா பற்றி தொடர்தல் அல்லது தொடர்ந்து பற்றுதல்னு சொல்கிறோம். அதுபோல் காலாறுதல் அப்படின்னா ஓய்ந்திருத்தல். கால் ஊன்றுதல் அப்படின்னா நிலை பெறுதல். அதுபோல் அடுத்து காலில் விழுதல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மன்னிப்பு கேட்டல், மன்னிப்பு கேட்டல். வயிற்றை கட்டுதல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? செலவை சுருக்குதல். வயிற்றை கட்டுதல் அப்படின்னா செலவை சுருக்குதல். அதுபோல் வயிற்றில் அடித்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சீவனத்தை கெடுத்தல். வயிற்றில் அடித்தல் அப்படின்னா சீவனத்தை கெடுத்தல். அதுபோல் அடுத்து வந்து வயிறு வளர்த்தல் அப்படின்னா எவ்வாறோ பிழைத்து கொள்ளுதல். வயிறு வளர்த்தல் அப்படிங்கிறது எவ்வாறோ பிழைத்து கொள்ளுதல். வயிறு கிள்ளுதல், வயிறு கடித்தல் அப்படின்னா என்ன பொருள்? பசி உண்டாக்குதல். பசி உண்டாக்குதல். வயிறு குளிர்தல் அப்படின்னா திருப்தி அடைதல். வயிறு குளிர்தல் அப்படின்னா திருப்தி அடைதல். வாய் விடுதல் அப்படின்னா வெளிப்படையாக கேட்டல். வாய் விடுதல் அப்படின்னா வெளிப்படையாக கேட்டல். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. மரபு தொடரின் பொருளறிதல். ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? காலை சுற்றுதல், பற்றி தொடர்தல் அல்லது தொடர்ந்து பற்றுதல். காலாறுதல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஓய்ந்திருத்தல். காலாறுதல் அப்படின்னா ஓய்ந்திருத்தல். கால் ஊன்றுதல் அப்படின்னா நிலை பெறுதல். கால் ஊன்றுதல் அப்படின்னா நிலை பெறுதல். காலில் விழுதல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மன்னிப்பு கேட்டல். அதுபோல் வயிற்றை கட்டுதல் அப்படின்னா செலவை சுருக்குதல். வயிற்றை கட்டுதல் அப்படின்னா செலவை சுருக்குதல். அடுத்து வயிற்றில் அடித்தல் அப்படின்னா சீவனத்தை கெடுத்தல். வயிற்றில் அடித்தல் அப்படின்னா சீவனத்தை கெடுத்தல். வயிறு வளர்த்தல் அப்படின்னா எவ்வாறோ பிழைத்து கொள்ளுதல். வயிறு வளர்த்தல் அப்படின்னா எவ்வாறோ பிழைத்து கொள்ளுதல். வயிறு கிள்ளுதல், வயிறு கடித்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பசி உண்டாக்குதல். வயிறு கிள்ளுதல், வயிறு கடித்தல் அப்படின்னா பசி உண்டாக்குதல். அதுபோல் அடுத்து வயிறு குளிர்தல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? திருப்தி அடைதல். வயிறு குளிர்தல் அப்படின்னா திருப்தி அடைதல். வாய் விடுதல் அப்படின்னா வெளிப்படையாக கேட்டல். வாய் விடுதல் அப்படிங்கிறது வெளிப்படையாக கேட்டல். அடுத்து ஆறாவது யூனிட், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ அது என்னென்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் என்னது? பாஸ்போர்ட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கடவுச்சீட்டு. டிசைன் அப்படின்னா வடிவமைப்பு. சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி. விசா அப்படின்னா நுழைவு இசைவு. விசா அப்படின்னா நுழைவு இசைவு. டெலிகேட் அப்படின்னா பேராளர். டெலிகேட் அப்படின்னா பேராளர். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தெளிவாக படிக்கணும். டெலிகேட் அப்படின்னா பேராளர். அதுபோல் அடுத்து ஸ்பெஷல் பஸ் அப்படின்னா தனி பேருந்து. ஸ்பெஷல் பஸ் அப்படின்னா தனி பேருந்து. ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு. ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு. ஆட்டோகிராஃப் அப்படின்னா வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா வாழ்த்தொப்பம். வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். அடுத்து விசிட்டிங் கார்டு. விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்பு சீட்டு. விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்பு சீட்டு. ப்ரீஃப் கேஸ். ப்ரீஃப் கேஸ் அப்படின்னா குறும் பெட்டி. சரி, இன்னொரு முறை ப்ராப்பராக கவனிச்சிடலாம். இது நான் மறைச்சி வைக்கல, ஏன்னா இது வந்து நல்ல காது கொடுத்து கேட்டு அப்படியே படித்து அப்படியே கடந்து போக வேண்டிய ஒரு விஷயமா பார்த்தேன். அதனால சரி இதை வந்து நம்ம அது ஆன்சரு அந்த மாதிரி மறைக்காமல் ஃபுல்லாக வந்து படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே மறைக்காமலே ஒரு முறை ரிவிஷன் பண்ணிட்டோம். இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணிடலாம். நல்லா கவனிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடுங்க. நல்ல காது கொடுத்து பொறுமையாக கேட்டுருங்க. அது காலையில் நேரம், மேபி நீங்கள் காலையிலே படிக்கிறீங்க அப்படின்னா காலையில் நேரத்தில் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இது அப்படியே பொறுமையாக படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே தூங்கி போயிடாதீங்க. சுறுசுறுப்பாக எந்துவாக நல்லா வந்து கவனிங்க. கவனம். பாஸ்போர்ட் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கடவுச்சீட்டு. டிசைன் அப்படின்னா என்னது? வடிவமைப்பு. சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி. அதுபோல் விசா அப்படின்னா நுழைவு இசைவு. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். விசா அப்படின்னா நுழைவு இசைவு. டெலிகேட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பேராளர். டெலிகேட் அப்படின்னா பேராளர். அதுபோல் ஸ்பெஷல் பஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தனி பேருந்து. ஸ்பெஷல் பஸ் அப்படின்னா தனி பேருந்து. ப்ரப்போசல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கருத்துரு. ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு.
ஆட்டோகிராஃப் அப்படின்னா வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப் அப்படிங்கிறது வாழ்த்தொப்பம். விசிட்டிங் கார்டு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? காண்பு சீட்டு. விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்பு சீட்டு. ப்ரீஃப் கேஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? குறும்பெட்டி. ப்ரீஃப் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி. அடுத்து ஏழாவது யூனிட் தமிழின் சிறப்புகள் இல்லையா? தமிழின் சிறப்புகள் கேள்வி எல்லாம் படிச்சிடலாம், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பதில், அதுக்கப்புறம் ரிவிஷன், அவ்வளோதான். ஸோ அதை ஃபஸ்ட்டு கேள்வி 321. கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது என்ன மொழியாகும்? இந்த டேஷ் அது கோடிட்ட இடம் கொடுத்தோம். கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது என்ன மொழியாகும்? அடுத்து ஒளி சவுண்டு, ஒளி வடிவில் அமையும் எம்மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. ஒளி வடிவில் அமையும் எம்மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. அதுபோல் அடுத்து எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாகும். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அதுபோல் அடுத்து ஒரு கோடிட்ட இடம் கொடுத்துட்டு சொற்கள் பெரும்பாலும் குறுகியே ஒலிக்கும். ஒரு டேஷ் கொடுத்து சொற்கள் பெரும்பாலும் குறுகியே ஒலிக்கும். மறுபடியும் ஒரு டேஷ் கொடுத்துட்டு சொற்கள் முழுமையாக எழுதப்படும், பெரும்பாலும் குறுகியே ஒலிக்கும். அடுத்தது என்ன சொல்கிறோம்? சொற்கள் முழுமையாக எழுதப்படும். அதுபோல் அடுத்து பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது டேஷ் எனப்படுகிறது. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய வேறுபாடு இருந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படி கூட வச்சுக்கலாம். அடுத்து டைக்ளாசிக் லாங்குவேஜ் மொழியாக்கம் செய்க. டைக்ளாசிக் அப்படின்னு சொல்கிறோம். DIGLOSSIC டைக்ளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ டைக்ளாசிக் லாங்குவேஜ் மொழியாக்கம் செய்க. அதுபோல் அடுத்து மேடை பேச்சிலும் வானொலி தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாகிய எது பயன்பட்டு வந்தது? மேடை பேச்சிலும் வானொலி தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாகிய டேஷ் பயன்பட்டு வந்தது. அடுத்து ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை எவ்வாறு குறிப்பிட்டனர்? ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை எவ்வாறு குறிப்பிட்டனர்? மொழியின் இரண்டாம் நிலை என குறிப்பிடப்படுவது எது? மொழியின் இரண்டாம் நிலை என குறிப்பிடப்படுவது எது? கேள்வியை முழுசாக படிச்சுட்டு அதை உள்வாங்கிட்டு நம்மளாக இருந்தால் என்ன பதில் எழுதியிருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் யூகிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பதில் பார்க்கணும். சும்மா பிளைண்டாக வந்து அப்படியே கேட்டுட்டு தூக்கம் போட்டுட்டு இருந்தாலும் இல்லை. அதுவே வந்து கேள்வியை கேட்காம அதுக்கப்புறம் பதில் என்னவாக இருக்கும், நம்மளாக இருந்தால் என்ன பதில் எழுதியிருப்போம் அப்படின்னு ப்ரிப்பேர் ஆகிட்டு அப்புறம் ஆன்சர் பார்க்காம அவசரப்பட்டிங்கனாலும் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கேள்வியை படிக்கும்போது கேள்வியை உள்வாங்கி அதற்கு என்ன பதிலாக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மாதிரி தயாராகிக்கோங்க. அப்புறம் நம்ம பதில் கொடுக்கும்போது நம்ம சொல்கிற பதிலும் நீங்கள் யோசித்து வச்ச பதிலும் சரியாக இருக்கான்ற மாதிரி பொருத்தி பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம்? கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழியாகும்.
அதுபோல் ஒளி வடிவில் அமையும் எம்மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது அப்படின்னு கேட்குறோம். ஒளி வடிவில் அமையும் எம்மொழியானது உடனடி பயன்பாட்டிற்குரியது பேச்சு மொழி. அதுபோல் அடுத்து எடுத்து படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாகும். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நன்னூல். அதுபோல் அடுத்து இதுக்கு என்ன சொல்கிறோம்? பேச்சு மொழியில் சொற்கள் பெரும்பாலும் குறுகிய ஒலிக்கும். பேச்சு மொழியில் சொற்கள் பெரும்பாலும் குறுகிய ஒலிக்கும். அடுத்து எழுத்து மொழியில் சொற்கள் முழுமையாக எழுதப்படும். அடுத்து என்ன சொல்கிறோம்? பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி எனப்படுகிறது. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி என்று அறியப்படுகிறது. டைக்ளாசிக் லாங்குவேஜ் மொழியாக்கம் செய்க, இரட்டை வழக்கு மொழி. அதுபோல் அடுத்து மேடை பேச்சிலும் வானொலி தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழே பயன்பட்டு வந்தது. இலக்கிய தமிழே பயன்பட்டு வந்தது. ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை எவ்வாறு குறிப்பிட்டனர்? வட்டார மொழி. ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை எவ்வாறு குறிப்பிட்டர்னா வட்டார மொழி. மொழியின் இரண்டாம் நிலை என குறிப்பிடுவது எது? எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். மொழியின் இரண்டாம் நிலை என குறிப்பிடப்படுவது எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். ஸோ முதல்ல இருந்து கேள்வி எல்லாம் படிச்சிடலாம், ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஸோ தமிழின் சிறப்புகள்னு படித்தோம். கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழியாகும். ஒளி வடிவில் அமையும் எம்மொழியானது உடனடி பயன்பாட்டிற்குரியது பேச்சு மொழி. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நன்னூல். அதுபோல பேச்சு மொழியில் சொற்கள் பெரும்பாலும் குறுகிய ஒலிக்கும். எழுத்து மொழியில் சொற்கள் முழுமையாக எழுதப்படும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி எனப்படுகிறது. டைக்ளாசிக் லாங்குவேஜ் மொழியாக்கம் செய்க, இரட்டை வழக்கு மொழி. மேடை பேச்சிலும் வானொலி தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழே பயன்பட்டு வந்தது. ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? எவ்வாறு குறிப்பிட்டனர்? வட்டார மொழி. மொழியின் இரண்டாம் நிலை என குறிப்பிடப்படுவது எது? எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். ஸோ இன்றைக்கான 70 கேள்விகள் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ எப்பவும் சொல்கிறது தான், நல்லா ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வந்து இந்த நாளில், இந்த ஒரு நாள் இன்னைக்கு பர்டிகுலராக உங்களால் எவ்வளோ உழைப்பை போட முடியுமோ அவ்வளோ உழைப்பை போட்டு அந்த வெற்றியை நோக்கி நகர்ந்து முன்னேறிப்போங்க. இந்த ஒரு ஒரு நாளையும் நீங்கள் வந்து எவ்வளோ மேக்சிமமாக பயன்படுத்திக்கிறீங்களோ, உங்களால் எவ்வளோ அதிகமாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பயன்படுத்திக்கிறீங்களோ அதுதான் வெற்றிக்கான வழி. ஒரு மாதத்தில் என்ன பண்ணோம், 6 மாதத்தில் என்ன பண்ணோம், ஒரு வருஷத்தில் என்ன பண்ணோம், அதெல்லாம் தன்னை போல் நடக்கும். இன்றைக்கி என்ன பண்ணோம் அதுதான் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அதை வந்து ப்ராப்பராக ஞாபகம் வச்சு ப்ராப்பராக இன்றைக்கி நாளை படிப்பை நோக்கி நகர்த்துங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி நாளை வந்து படிப்பை நோக்கி நல்லா நகர்த்தி கொண்டு போயிடுங்க.
நிறைய உழைங்க, நிறைய உழைப்பை கொடுத்துருங்க, நிறைய நேரங்க வந்து உழைப்பில் செலவழிச்சிருங்க. எப்போதும் நம்ம சொல்கிற ஒரு மோட்டிவேஷன் உண்டு, நீங்கள் அதிக நேரம் என்ன பண்ணுறீங்களோ அந்த வேலையில் திறமையானவராக மாறி போயிடுவீங்க. அதனால் அதிக நேரம் படிப்புக்காக இந்த நாளில் வந்து ஒதுக்கிறீங்க. இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு அட்வைஸ், ஒரு ரெக்வஸ்ட்டுன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும், இல்லை நேற்று என்ன படிச்சிங்க அப்படிங்கிறது எது இருந்தாலும், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இன்று என்ன படித்தீர்கள் அப்படின்னு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருப்போம். விருப்பம் இருந்தால் அதை ஃபில் பண்ணுங்கள். இல்லைனா ஒரு நோட்டை போட்டு பேனா வச்சு ப்ராப்பராக எழுதுங்க. என்னன்னைக்கு அன்னன்னைக்கு என்னென்ன பண்ணணும்னு ஒரு ஜேர்னல் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஒரு நாளில் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் புரியும். அதோட அவசியம் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம சொல்ல வர்றது. சரி, okay done. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைத்து உழைத்து வந்து ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான லெவலை எட்டி பிடிங்க. இன்றைக்கி நல்லா உழைச்சிட்டோம், இந்த நாள் ரொம்ப சூப்பராக வந்து நிறைய உழைச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு வந்து அந்த நாள் வந்து முடியணும். சரி, ஓகே டன். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you.